Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, dosa uttapam இட்லிக்கெலாம் இந்த சட்னியை ஒரு முறை செய்து கொடுங்க. சாப்பாடு வேணான்னு சொல்கிறவங்க கூட 2 தோசை இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி செய்கிறதுக்கு 5 நிமிஷமே அதிகம்தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 3 காய்ந்த மிளகாய், 3 காஷ்மீரி மிளகாயில் தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அப்போ தான் மைய அரைப்படும். இது நல்லா ஊறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் இந்த மிளகாயிலிருந்து தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு மிளகாயை மட்டும் இந்த மிக்சியில் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாவில் காரம் இருக்காது, கலருக்காக மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்குறோம். இது கூடவே 6 பல்லு தோல் உரித்த பூண்டுகளை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம், 4 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக 10 சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இந்த சுகர் சேர்த்து கிரைண்ட் பண்ணும் போது நல்லா இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா நம்ம ஃபைனாக அரைச்சிக்கணும். காஷ்மீரி மிளகாய் சேர்த்ததால் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, அதில் காரம் இருக்காதுங்க. அதனால் மிளகாய் காரம் மட்டும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு இது கூட ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிந்த பிறகு 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைத்து வைத்த இந்த தக்காளி வெங்காய பேஸ்ட்டுகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் உள்ளதை நம்ம தண்ணி சேர்க்காம கைகளால் மட்டும் எடுத்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்க வேணாங்க. இப்போ இதை நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த சட்னியை நம்ம 3 விதமாக செய்யலாங்க. இந்த சட்னியை 2 நிமிஷத்துக்கு மட்டும் இது போல் வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக பச்சை வாசனையோட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. கடைசியாக நல்லா வதக்கி நல்லா திக்காக கெட்டியாக வருங்க. எண்ணெய் பிரிஞ்சு அந்த பக்குவத்தில் எடுத்திங்கன்னா வெளியிலே 10 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாங்க. சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பாடு வேணான்னு சொல்கிறவங்க கூட இந்த சட்னியை வச்சு கொடுத்தீங்கன்னா ரியலி ஃப்ரெண்ட்ஸ் 2 தோசை இட்லி சேர்த்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிக்கிறேன். லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.